12 லக்னத்துக்கு நம்ம சொல்லி முடிச்சுட்டு உங்களுடைய சார்ட்டில் போகிற எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்கிறேன். மிதுனம், மிதுன ராசிக்கு தான் 9ல் வந்து ராகு இருக்குது. அப்போ 9ஆம் பாவம்னு சொல்லக்கூடியது என்ன? 9ஆம் பாவம் புகழ், அதிகாரம், அந்தஸ்து, பூர்வ புண்ணியம், குலதெய்வ கோவில் சென்று வருதல், குலதெய்வ கோயில் பூர்வீக சொத்து, பங்காளி சண்டைகள் வருதல், இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மிதுன ராசிக்கு என்னை பொறுத்தவரையே இந்த rahu ketu peyarchi 40% தான் நன்மையை தரும். மிதுன ராசி மிதுன லக்கணத்திற்கு பெரிய நன்மையை இந்த rahu ketu peyarchi தராது. அப்போது உங்களுக்கு வந்து இப்போ மிதுன ராசிக்கு சொல்லிட்டேன், மிதுன ராசியில் சந்திரன் இருக்கும். இப்போ ராகு திரிகோணத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு பயங்கரமான அதிகப்படியான டிப்ரெஷனாக கொடுக்கும், சரிங்களா? அதுக்கடுத்து இதே மிதுன லக்னமாக இருந்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு, பெட் மேட்ச்சு, இந்த கிரிக்கெட் மேட்ச்சு, இந்த மாதிரிலாம் போயிட்டு ஏதாவது ஒன்றில் லாட்ரி, இந்த மாதிரி சூதில் போய் பணத்தை கட்டி ஏமாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் கவனமாக இருந்துக்கங்க. அதே மாதிரி மிதுனத்தில் சுக்கிரன்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் அப்படியே ஏதாவது சூது ஆடலாமா அப்படின்லாம் தோணும். அதே மாதிரி உங்களுக்கு மிதுனத்தில் சுக்கிரன் உள்ளவங்கெல்லாம் இடம் வாங்கலாம், சரிங்களா? இடம் வாங்குறதுக்குண்டான அமைப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்குண்டான முயற்சியை நீங்கள் தாராளமாக செய்யலாம், சரிங்களா? அதுக்கடுத்து இந்த மிதுன லக்னம் அப்படின்னு சொல்லிட்டேன். மிதுன லக்னத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கும்ல, இப்போ சூரியன் இருந்தால் என்னங்கிறது மற்ற இப்போ லக்னத்துக்கு சொன்னாலே அதே மாதிரி தான். சூரியன் இருந்தால் என்ன, சந்திரன் இருந்தால் என்ன அப்படிங்கிறத லைனாக ஒரு லக்னத்துக்கு சொன்னாலே மற்ற லக்னத்தை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதனால் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒளி கிரகம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நட்சத்திர கிரகம்னு சொல்லுவோம். சூரியன், சந்திரன் இவங்க மனமாற்றத்தையும் உடலில் தொந்தரவையும் கொடுப்பாங்க. இந்த சுக்கிரனும் குருவும் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை குறைக்கக்கூடிய கிரகம். இவங்க ரெண்டு பேரும் பெரிய பண இழப்பீடை போய் எதுலையா ஒன்றில் செய்ய வச்சுருவாங்க. அப்போ இந்த பேராசை அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ மிதுனத்தில் சுக்கிரன் இருக்குனால அவங்க இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, இல்லாட்டி பெருசாக மாட்டிக்குவீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? ஓகே. அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் சனி இருக்குன்னு வச்சுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக என்ன ஆகும், தொழிலில் வந்து இடமாற்றங்கள் உண்டாகும்.
மிதுனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் இருக்குது. அப்போ செவ்வாய் இருந்தால் என்ன ஆகும்? கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு அதிகமாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு அதிகமாகும். உங்கள் ஜனன ஜாதகத்திலேயே வந்து செவ்வாய் கேது அல்லது சுக்கிரன் கேது இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்பையும் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு அதிகமாக வரும். இப்போ அதெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஒரு ஜாதகத்தில் பெரும்பாலும் வந்து திருமண வாழ்க்கை நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு நாலே ரோல் தான். நிறையா பேர் திருமண வாழ்க்கை எப்படி எப்படி அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு நிறையா பேர் பலனே சொல்ல முடியாமல் ஒரு சிலர்லாம் இருப்பாங்க. திருமண வாழ்க்கையில் பாதிப்பு வருது அப்படின்னு சொன்னால் செவ்வாய் சனி, செவ்வாய் கேது, செவ்வாய் ராகு, இது ஆணுக்கு. பெண்ணுக்கு செவ்வாய் சனி, செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது. ஆணுக்கு இது கூட சுக்கிரன் கேது சேர்த்துக்குங்க, அவ்வளோதான். வேறு எந்த கிரகமும் இல்லை. சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது, செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது, கூட செவ்வாய் சனி. இந்த மாதிரி அமைப்பு சேர்ந்திருந்து ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் பார்த்து இருந்ததுன்னா இல்லை கூட சேர்ந்து இருந்ததுன்னா பெரிய பாதிப்பை தரும். ஜனன ஜாதகத்தில் ராகு தனிச்சிருக்குன்னா பெரிய பாதிப்பை தராது. ராகுவோட ஏதாவது ஒரு கிரகம் சேர்ந்துருக்குன்னு வைங்க, இப்போ சூரியன் சேர்ந்துருக்குன்னு வைங்க, பூர்வீகத்தில் இருக்க முடியாது. வாழ்நாள் முழுக்க அஜீரண கோளாறு இருக்கும். வாழ்நாள் முழுக்க அஜீரண கோளாறு இருக்கும். கண் பார்வையில் குறைபாடு இருக்கும். பேக் பெயின் இருக்கும். பூர்வீகத்தில் ஒரு கெட்ட பேர் இருக்கும். நீங்கள் எவ்வளோ நேர்மையாக ஒழுக்கமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடும். அது மட்டும் இல்லை, பூர்வீக இடத்துல கோயில் சுற்றுல இல்லை கோவிலில் ஒரு பூஜைகளில் அதிலெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய பாதிப்பு கொடுக்கும், பெரிய தொந்தரவு கொடுக்கும். அப்போ நீங்கள் அதுலேயுமே போய் பெருசாக எதுவும் அங்கே போய் உரிமை கொண்டாடவும் முடியாது. அப்போ எல்லாத்தையுமே வந்து அந்த கௌரவம், அந்தஸ்து, புகழ், அந்த நேர்மை, அதை அத்தனையும் வந்து சாப்பிட்றது இந்த ராகு. அப்போ ஒரு சூரியன் ஒரு கிரகம் இருந்தால் அங்கேயே வந்து 2 கிரகம் 3 கிரகம் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு இருக்கும்? நிறைய பாதிப்புகள் இருக்கும். அப்போ எப்பயுமே வந்து ஒரு கிரகத்தை கூட மட்டும் எந்த கிரகத்தை கூட இல்லாமல் தனிச்சிருந்தால் பெஸ்ட்டு. ஏதாவது ஒரு கிரகத்தை கூட இருந்தால் கொஞ்சம் பாதிப்பு. 4 கிரகத்தை கூட எல்லாம் ராகு இருந்ததுன்னா அவங்க வாழ்நாள் முழுக்க போராட்ட வாழ்க்கையாக தான் இருக்கும். அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. இது கன்ஃபார்ம், சரிங்களா? ரைட்டு. அப்போ மிதுன ராசி மிதுன லக்கணத்துக்கு பெரும்பாலும் ஜீவசமாதி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, நாகதேவதை வழிபாடு, கணபதி வழிபாடு, சரிங்களா? இதில் மிதுன ராசி மிதுன லக்கணத்துக்கு என்ன சொல்லணும்னா, பெரும்பாலும் மலை கோவில்களுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு இந்த rahu ketu peyarchi பெரிய பாதிப்பை தராது. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகப்படி ஒவ்வொரு கிரகமும் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? இப்போ மிதுன லக்கணத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு 2ல் ஏதாவது ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 2ல் இப்போ சந்திரன் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது பெரிய பாதிப்பு தரலை. அதே இடத்துல 2ல் குரு இருக்கும்போது இந்த 5 9 அந்த குரு வக்கரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பாதிப்பை கொடுக்கும், சரிங்களா? அப்போ ஒரு கிரகம் வக்கரமாக இருந்தால் அது எந்த லெவலுக்கு பெரிய பாதிப்பு தருது? பெரும்பாலும் வக்கர கிரகங்கள் வக்கர கிரகங்களை ராகு கேது பாதிக்கிறதில்லை. பெரும்பாலும் வக்கர கிரகங்களை ராகு கேது பாதிக்கிறதில்லை. ஆனாலும் 5 9 அந்த திரிகோணம் அப்படிங்கும்போது ஒரு சில தொந்தரவுகளை ஒரு சில காலகட்டத்தில் ஒரு சில விஷயத்துக்காக தான் கொடுக்குது, மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு அர்த்தம். மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க 9ஆம் பாவத்தில் ராகு இருக்கிறதுனால கம்பல்சரி அந்த பூர்வீக இடம், பூர்வீக சொத்து, தீர்த்த யாத்திரை, கோயில் பதவி, கோவில் கும்பவேஷம், கோவில் சம்மந்தப்பட்ட காரியங்கள், உயர் பதவி, இரண்டாம் திருமணம், இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். இது போக கடன் சம்மந்தமாக ஏதாவது மூவ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் வாகனம் மட்டும் வேணால் 2 வீலர் வாங்கிக்கலாம், சரிங்களா? 4 வீலர் பார்த்து வாங்கிக்கணும். ஒரு உங்களுடைய பட்ஜெட்டுக்குள்ளே பெரிய லெவலில் கடன் வாங்கக்கூடாது. இதை மட்டும் தவிர்த்தா மிதுன ராசி மிதுன லக்னம் போதும் ஐயா. ஓகே, அடுத்து கடகராசி கடக லக்னம்.